Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். மனம் தனது முழுமையான நிறைவின் நிலையில் இருப்பது மனரம்யமாகும். அத்தகைய மனம் எத்தகைய சூழ்நிலையிலும் தன் நிலை மாறாது நிலைத்திருக்கும். பவுல் அத்தகையதோர் மனநிலை அடைந்தேன் என்று இவ்விடத்தில் கூறுகிறான். அவன் எத்தகைய சூழ்நிலையெல்லாம் கடந்து இந்த மனரம்யம் என்ற மனநிலை அடைந்தான் என்று சொன்னால், தாழ்ந்திருந்த பொழுதும் பட்டினி அடைந்த பொழுதும் குறைவுபட்ட பொழுதும் என பல சூழ்நிலை கடந்தும் அவன் மனம் தன்னிலை மாற்றம் அடையாமல் உறுதியாய் இருந்ததே மனரம்யம் என கருதப்படுகிறது. இத்தகைய மனரம்யத்தை பவுல் எப்படி அடைந்தான்? பின்வரும் வசனங்களில் கூறுகிறான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று சொல்லி. அதே கிறிஸ்துவை நாமும் கொண்டிருப்பதால் நம் மனமும் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்து அவரோடு நாமும் மனம் லயித்து பழக பழக அந்த இனிமையான பிரசன்னம் நம் மனதை எப்பொழுதும் ரம்யமாகவே வைத்துக் கொள்ளும். நாமும் எப்பொழுதும் மனரம்யமாய் இருக்க அப்பொழுது கற்றுக்கொள்வோம். கர்த்தர் அத்தகைய கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் அருள்வாராக. God bless you abundantly.